இந்த மயகாலம் வந்தாலே எல்லாருக்கும் சளி இரும்பல் பிரச்சனை வந்துடும் அவங்க எல்லாமே இந்த கஷாயத்தை குடிச்சு பாருங்க இது நல்ல பலனை உங்களுக்கு தரும் இதுக்கு முதல்ல ஒரு துண்டு இஞ்சியை எடுத்துக்குங்க ஏன்னா இஞ்சி கரப்பையும் நெஞ்சி எரிச்சலையும் இருமலையும் சரியாக்கும் இந்த வெத்தல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டது சுவாச பாதையில எந்த ஒரு பிரச்சனையும் வராம பாத்துக்கும் இந்த மிளகுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குது நமக்கு ஏற்படக்கூடிய மூக்கடைப்பை சரி செய்யும் இந்த துளசியில வைரஸ் மற்றும் கிருமி எதிர்ப்பாற்றல் அதிகமா இருக்கு அதனால இது நமக்கு ஏற்படக்கூடிய இரும்புல குறைச்சு சளியை தளர்த்தி வெளியேற்றும் எனக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் தெரியும் மஞ்சள் ஒரு நல்ல